மஞ்சள் பூசணி வெள்ளை பூசணி வச்சு ஒரு பொரியல். இது வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம நிறையா சாப்பிட்டோம்னா சாதம் நம்ம கொஞ்சமாக எடுத்துக்க முடியும். இது வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இந்த மாதிரி செய்யும்போது எப்படின்னா, வெறும் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வேறு எதுவுமே போடக்கூடாது. வெறும் பூசணிக்காய், 2 பூசணிக்காயையும் கட் பண்ணி போடணும். போட்டு அதிலே கொஞ்சம் தண்ணி வரும், அப்படியே கிளறி வேக வைக்கணும். உப்பு போட்டு பாதி வெந்துட்டு இருக்கும்போது அந்த கருவேப்பிலையை மேலே போட்டு நல்லா மூடி வச்சுட்டு வேக வைக்கணும். இதுக்கு வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது மட்டும்தான் போடுறேன், வேறு எதுவுமே கிடையாது. கொஞ்சமாக அதோட ஸ்வீட்னஸ் லைட்டாக எடுக்கிற மாதிரி. இது ரொம்பவும் காரலாகவும் இருக்காது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து நான் வெறுமனவே நிறையா சாப்பிட்டேன்.